அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பெண்கள் சார்ந்த ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது குடல்ல இருக்கக்கூடிய உணவுகளை முழுமையாக ஜீரணப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்கும். அந்த உணவு நல்லபடியா ஜீரணம் ஆனாதான் நமக்கு முழுமையான சக்தி கிடைக்கும். அந்த மாதிரி ஜீரணம் ஆகணும்னா நம்ம குடல்ல நல்ல பாக்டீரியாஸ் வந்து நிறைய இருக்கணும். அந்த பாக்டீரியாஸ் நல்லபடியா இருந்தா மட்டும்தான் நம்ம உணவுப் பொருட்கள் சரியா ஜீரணமாகி சரியா உறிஞ்சப்பட்டு நம்ம ரத்தத்துல போய் சேரும். அந்த மாதிரி குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நார்மலா நம்ம குடல்ல கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ட்ரில்லியன் பாக்டீரியாஸ் வந்து இருக்கு. அதுல மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்ல ஃபார்ட்டி ட்ரில்லியன்ல அதிகமா கிட்டத்தட்ட மோர் தென் நைன்டி பர்சன்ட் நம்ம குடல்ல தான் இருக்கு. ஸோ அந்த குடல்ல இருக்கக்கூடிய அந்த குட் பாக்டீரியாஸ் வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றணும். அடுத்து சில நேரங்கள்ல நம்ம எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகள் முழுமையாக உறிஞ்சப்படணும். அடுத்து ஹார்மோன்ஸ் வந்து ப்ராப்ளம் இல்லாம, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லாம சரியான முறையில நம்ம உடல் இயங்கு நிலையில இருக்கணும். நிறைய பேர் ஹார்மோன் ப்ராப்ளம் ஹார்மோன் ப்ராப்ளம்னு போகும் பொழுது நம்ம குடலை பத்தியும் நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். அடுத்து நிறைய பேர் என்ன பண்றோம், விட்டமின் குறைபாடுனா உடனே விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை எடுத்துக்கிறது, விட்டமின் டி மாத்திரை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம போயிட்டே இருக்கோம். ஆனா நம்ம குடல்ல உறிஞ்சப்படக்கூடிய முக்கியமான பாக்டீரியான விட்டமின் கே, விட்டமின் பி இது ரெண்டுமே குட் பாக்டீரியாஸ் இருந்தா மட்டும்தான் உறிஞ்சப்படுமா. அதே மாதிரி நம்ம உடல்ல முழுமையான ஜீரணத்தன்மையோட இருக்கணும். நம்ம உண்ணக்கூடிய உணவு முழுமையாக செரிமானப்படணும், கழிவுகள் முழுமையாக வெளியே போகணும் அப்படின்னாலும் நம்மளுடைய குடல்ல நல்ல பாக்டீரியாஸ் இருக்கணும். அப்படி நல்ல பாக்டீரியா இல்லைன்னா என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு காட்டும்? இன்டைஜஷன் இருக்கும், கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் இருக்கும், அடிக்கடி கேஸ் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும், ஐபிஎஸ் மாதிரி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் மாதிரி சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போற கம்ப்ளைண்ட் நமக்கு இருக்கலாம். அதே மாதிரி உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நீங்க என்ன எஃபோர்ட் போட்டாலும் வெயிட் குறையவே குறையாது. அடிக்கடி சளி பிடிக்கலாம், அடிக்கடி ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கக்கூடிய நிலை இந்த குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா இல்லைன்னா ஏற்படும். அப்போ இந்த குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நல்ல வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் ஃபுட் வந்து நம்ம சாப்பிடணும். நல்ல ரேஞ்ச் ஆஃப் ஃபுட்டுனா என்னன்னா, ஒரு விதவிதமா நல்ல சத்துள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு கிராமத்துல இருக்கவங்களுடைய ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க, கிராமத்துல இருக்கவங்களுடைய குடல்ல அவ்வளோ நல்ல பாக்டீரியாஸ் இருக்காம். இதே நகரத்து வாழ் ஜனங்களுக்கு பாக்டீரியாவுடைய அளவு வந்து கம்மியா இருக்காம். ஸோ நகரத்துல இருக்கக்கூடியவங்க, அர்பன் லைஃப்ல இருக்கக்கூடியவங்க இந்த பன்னிரெண்டு பிளான்ட் ப்ராடக்ட்ஸ், ஃபைவ் அனிமல் ப்ராடக்ட்ஸை மட்டும்தான் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கோம். இதே கிராமத்துல இருக்கவங்க நிறைய ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்றதுனால அவங்க குடல்ல நல்ல பாக்டீரியாஸ் நிறைய இருக்காமா. ஸோ அப்போ என்ன பண்ணும், நல்ல ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், நல்ல உணவுகள், விதவிதமாக நிறைய கலர்ஸில் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப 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 முக்கியம். நம்ம எடுத்துக்கக்கூடிய கொட்டை வகைகள், சுண்டல் வகைகள், தானிய வகைகள், முழுமையான தானியங்கள், பருப்பு வகைகள், இதெல்லாம் நம்ம நிறைய சேர்த்திக்கணும். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு வந்து பருப்பு குழம்புனாவே வீட்டில் வைக்கிறாங்கனாலே நமக்கு கோவம் வருது. பட் இதுல இருக்கக்கூடிய பைஃபிடோ பாக்டீரியா அப்படிங்கிற நல்ல பாக்டீரியா வந்து நம்ம குடலுக்கு பல நன்மைகளை பழக்கு பயக்குது. அதே மாதிரி குடல்ல இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட்ஸ், ப்ரோபயோட்டிக்ஸ்னு நம்ம சொல்றது. பழைய கஞ்சி சாதத்தை வடிச்சு அந்த சாதத்துல நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் காலையில குடிக்கிறோம் பாத்தீங்களா? இதை வந்து சித்த மருத்துவத்துல காடி நீர்னு நாங்க சொல்றோம். ஆறு மாத அன்னக்காடி அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உணவுல இருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய, நம்ம நைட்டே தண்ணி ஊற்றி வச்சு அதுல இருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய குட் பாக்டீரியாஸ், இதுக்கு பேரு வந்து ஸ்டார்டட் ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட்ஸ்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து அந்த நேரத்துல தான் அது துளிர்த்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவுகள், அதே மாதிரி மோர், இதுலையும் வந்து உங்களுக்கு குட் பாக்டீரியாஸ் இருக்கு. இதுலையும் பைஃபிடோ பாக்டீரியா இருக்கு, லாக்டோபேசிலஸ் இருக்கு. இது ரெண்டுமே நம்மளுடைய குடல் பகுதியை வந்து பதப்படுத்தி நம்ம உணவை வந்து நல்ல முறையில உறிஞ்சுறதுக்கும், அதுல எந்த விதமான வீக்கங்களும் ஏற்படாம இருக்கிறதுக்கும், இன்ஃபெக்ஷன் வராம தடுக்கிறதுக்கும் ஆன வேலையை செய்யறது இந்த ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட்ஸ். இது வந்து ப்ரோபயோட்டிக்ஸ்னு பேரு. அதுக்கு அடுத்து ப்ரீபயோட்டிக்ஸ்னு ஒன்று இருக்கு. இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் எல்லாமே இந்த ப்ரீபயோட்டிக்ஸ்ல இருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ப்ரீபயோட்டிக்ஸ்க்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது சிறுகுடல்ல எந்த டைஜஷனையும் உருவாக்கிக்காது. இதனோட டைஜஷன் ஃபுல்லாவே பெருகுடல்ல தான் நடக்கும். ஸோ பெருகுடல்ல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து இந்த ப்ரீபயோட்டிக்ஸை வந்து டைஜஸ்ட் பண்ணிட்டு அதுல இருந்து நமக்கு குட் பாக்டீரியாஸை வந்து உற்பத்தி பண்ணுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ரெஸ்ட்ரிக்டட் ஸ்டார்ச் அப்படின்னு சொல்றோம். ஸோ ரெஸ்ட்ரிக்டடான தடுக்கப்பட்ட மாவு பொருள் நம்மளுடைய சிறுகுடல் வரைக்குமே அது டைஜஷன் ஆகாது. பெருகுடலுக்கு வந்த பிறகு மட்டும்தான் அந்த ப்ராடக்ட் வந்து டைஜஷன் ஆகும். அந்த மாதிரி டைஜஷன் ஆகிறதுல இருந்து நமக்கு நிறைய குட் பாக்டீரியாஸ் கிடைக்கும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ற காய்கறிகள்ல முக்கியமான ஒரு காய்கறி வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய். வாழைக்காய் வந்து முக்கியமான ஒரு ப்ரீபயோட்டிக். இதுல வந்து கேஸ் உற்பத்தி ஆகுது, அது பிரச்சனை, இது பிரச்சனை, வாயு பிரச்சனை அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த வாழைக்காயில இருக்கக்கூடிய ப்ரீபயோட்டிக்ஸ் நிறைய பாக்டீரியாவை உருவாக்கி குட் பாக்டீரியா உருவாக்கி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துதுங்கிறது ஆய்வு. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்டட் ஸ்டார்ச்சான வாழைக்காயை நம்ம உணவுல சேர்த்திக்கும் பொழுது நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை நம்மளால உற்பத்தி பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மதர்ஸ் ஃபீடு. எந்த அளவுக்கு நம்ம வந்து சிசுக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதமாவது ஆஹ் தாய்ப்பால் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய இரண்டு வயதுக்குள்ளேயே அவங்களுக்கு தேவையான எல்லா பாக்டீரியாவும் அவங்க இதுல வந்து உற்பத்தி ஆயிடும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம குட் பாக்டீரியாஸை நம்ம உருவாக்கிக்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிய முடிஞ்ச வரைக்கும் பிளான்ட் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ்ல மட்டும்தான் இந்த குட் பாக்டீரியாஸ் கிடைக்கும். அனிமல் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ்ல குட் பாக்டீரியாஸ் கிடைக்காது. அதனால எந்த அளவுக்கு கீரைகள், காய்கறிகள், மோர் இந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடல்ல குட் பாக்டீரியாஸ் இருக்கும். குட் பாக்டீரியாஸ் இருந்தாலே ஹார்மோன் ப்ராப்ளம் நமக்கு வராது, நம்மளுடைய ஜீரண கோளாறுகளும் நமக்கு வராது, ஊட்டச்சத்து குறைபாடும் இருக்காது, சர்க்கரை நோய், கொழுப்புச்சத்து, ஹைப்பர் டென்ஷன் இந்த மாதிரி வாழ்நாள் முழுவதும் நம்ம மருந்து சாப்பிடக்கூடிய பல நோய்களை கட்டுப்படுத்தி வைப்பதற்கு, அதனுடைய பக்க விளைவுகளிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த குடல்ல இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ், நல்ல பாக்டீரியாக்கள் கண்டிப்பா வேணும். இதை மேம்படுத்திக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.